சாமி, ஊர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ வந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு.
ஆமாங்க.
எங்கே போயிருந்தேன்டி?
ஊருக்கு போயிட்டேங்க.
வீட்டில் நல்லா இருக்காங்களா எல்லாரும்?
ஆ, நல்லா இருக்காங்க.
அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அப்படியா? உடம்புலாம் பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லைங்க.
ஆ, சைலுன்னு சொல்ல ஒருத்தி வருவா இங்கே.
நீங்கள் நல்லா இருக்கீங்க? யாருங்க?
உங்கள் அம்மா தான்.
சரி.
அவ வருவா. வந்தால் வந்து 15 நாள் ஆச்சுன்னு வரவே இல்லை வீட்டுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு, வரவே மாட்டேங்கிறா. எங்கே போனாலும் தெரியல.
அதெல்லாம் வெளியே இது போயிருப்பாங்க எங்க.
எங்கே போனாலும் தெரியல, வருவா.
ஆண்டி இன்னைக்காவது இருப்பாங்களா? எப்ப பார்த்தாலும் வீடு சாத்தியே தான் கிடக்குது. எங்க தான் போவாங்களோ தெரியல. வந்தாலும் வீடு சாத்தியே தான் கிடக்குது. இன்னைக்கு ஏதோ வண்டி இருக்கே, இருப்பாங்கன்னு தெரியலையே. ஆண்டி!
அழைச்சி.
டெரரா இருப்பண்டா, டெரரா.
ஓ
என்னடி எப்போ பார்த்தா இதே வேலையை போச்சு உனக்கு?
ஆண்டி, வீடு தாள் போட்டுருக்கு நினைச்சிட்டு கதவை தட்டலான்னு வந்தாங்க ஆண்டி.
ம் ம்
இப்படி திறந்து வச்சிருக்கீங்க, எனக்கு எப்படி தெரியும்?
ரொம்ப.
ஓ, ஏங்க ஆண்டி கதவு தாள் போட்டு
யாருங்க?
இவ தாண்டி சைலு உங்க அம்மா.
வச்சிருக்கீங்களா?
சரி சரி.
இவ யாருமா?
இவ எது உங்க புள்ள?
அப்படியா?
என் பேத்தி.
எங்க இருந்து சாமி?
எங்கேருந்து வருவேன்னு தெரியாதா? வீட்டிலேருந்து தான் வந்திருக்கேன்.
பாத்தீங்களா ஆண்டி?
தெரியுது, நீ மூடு.
உனக்கு ஒண்ணுமே தெரியாதாடி.
ஐயோ அம்மா, ஐயோ.
நாயே, எப்பதான் இதே வேஷம் போச்சு.
ஏங்க ஆண்டி வந்தோடனே இப்படி அடிக்கிறீங்க?
அப்ப நமக்கு தெரியாதாடி.
ஐயோ
கையப்புடி, கையப்புடி. அம்மா, அம்மா, ஐயோ.
ஐயோ ஆண்டி, உங்களுக்கு ஏங்க ஆண்டி இப்படி விழுக்கிறீங்க? எந்திரிங்க ஆண்டி. ஏங்க ஆண்டி இப்படி விழுகுறீங்க மேல?
ஐயோ, சேர் உடஞ்சிருச்சுடி.
எப்படிங்க ஆண்டி சேர் இப்படி உடையும்? உங்களுக்கு ரெண்டு சேர் போடணுங்க ஆண்டி, அப்பதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி இருங்க, வேற சேர் எடுத்து வரேன். ஆண்டி இந்தாங்க, இந்த சேர்ல உட்காருங்க.
ஆயிடுச்சு கிழக்கமே சனினே.
ஏங்க ஆண்டி, ஏங்க ஆண்டி, நானே ஆண்டி தள்ளி விட்டேன்.
ஆச்சி,
ஏங்க ஆண்டி இப்படி சொல்றீங்க?
எனக்கு சேரே ஒன்று வேண்டாம். எனக்கு ஃபஸ்ட் தண்ணி கொண்ட போ, கால் உடஞ்சே போச்சு.
ஷோ கடவுளே கடவுளே.
ஐயோ அம்மா,
இந்தாங்க ஆண்டி தண்ணி குடிங்க.
அது கிழக்குமே எங்கே போனாலும் இளவு எடுக்கவும் முடியல. எப்போ பார்த்தாலும் அரை சொம்பு கால் சொம்பு. சீ பு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
குடத்துல தண்ணி குடத்துல சொம்பு.
அட கால் உடஞ்சு போ. எங்களுக்கு கூட இந்த மாதிரி சொம்புல தண்ணி கொண்டாடுவியா? சும்மா இந்த துளியூண்டு தண்ணி.
நீங்க அண்டால கொண்டாந்து திட்டுவீங்கன்ட்டு இதில் கொண்டாந்தேன். இதுவும் பத்தலைங்க உங்களுக்கு.
என்னைக்கு போனாலும் விடியாது.
சரி இருங்க, பெருசா கொண்டாட்டுமா?
பெருசாக வேணாம், போய் தொலை கருமம்.
ஏங்க ஐயா ரொம்ப கால் வலிக்குதா? அமுத்தி விட்டா?
அம்மா ஐயோ, அரைச்சி கால் அமுத்த கை அமுத்த 30 கீழே விழுந்து உடஞ்சி கால் உடஞ்சி இடுப்பு உடஞ்சி எல்லாம் உடஞ்சி.
இந்த கால் ரொம்ப வலிக்குதுங்களா?
அட நாசமா நீ போவ.
என்ன இப்படி பேசுறாங்க பாத்தியா? சேர நானா தள்ளி விட்டேன் கீழே.
பாருமா, அதை உடச்சு உடச்சு நம்ம என்ன பண்ண முடியும்?
பாரு எப்படி பேசுறாங்க பாரு.
பாரு, பத்தாயிரம் இருந்தா தானே ஆகும்.
கால்
ஏற்கனவே உடச்சு
சரி இருங்க, மூவ் வந்தது போட்டு விடுறேன்.
எத்தனை மாசம் ஆகுது இந்த கால் உடஞ்சி தெரியாது.
சரி, ஹாஸ்பிட்டல் போலாங்களா?
எந்த ஹாஸ்பிட்டல்? உடஞ்சு போச்சுடி.
GH தான். ஜிஹெச்சுக்கு தான் வாங்க போலாம்.
அட உடஞ்சு போச்சு.
108 போன் பண்ண
அட சனினே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்னு சொல்றேன். ஏங்க ஆண்டி?
நீ ஹாஸ்பிட்டல் கூட்டி பாலா போய் நாசமா போன, நாசமா.
அந்த போன் எடு சாமி. 108க்கு கூப்பிடலாம்.
ஐயோ அடச்சி, அட ஒரு ஆட்டோக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆட்டோங்களா?
சிங்கிரி பள்ளி கிங்கிரி பள்ளி ஏதாவது கூட்டிட்டு போ, கால் சரி பண்ணுங்க.
பெருசா ஏதாவது கூப்பிட்டுங்களா?
என்ன பெருசா?
பொலிவா வண்டி இந்த மாதிரி ஏதாவது கூப்பிட்டுங்களா?
அட நாசமா போவேன்.
அப்புறம் சின்ன சேர்ல உட்காந்து உங்களுக்கு இந்த நிலைமை ஆகி போச்சு. அப்புறம் அந்த சின்ன ஆட்டோல உட்காந்து ஏதாவது ஆயிரும்.
ஆ டாக்ஸி, கார் டாக்ஸி கூப்பிடு. கருமமே கருமமே.
ஏன்டா இங்க வந்துட தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு பார்க்கலான்ட்டு வந்தேன். என்னை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அந்த காலை உடைச்சிட்டியே, காலை உடைச்சிட்டியே, நீ காலை உடைச்சிட்டியே.
பார் சாமி, என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஐயோ சரி இருங்க, சரி இருங்க.
அட நீ நல்லா இருப்பியா நீ எல்லாம்?
நீங்க டாக்ஸில நீங்க சேர்ல இருந்து கீழே விழுந்தீங்க. ஆனா நான் என்ன பண்ண சொல்லுங்க பார்க்கலாம்.
அட நீ வந்த நேரம் கருமமே, பீடை வந்த நேரம் ஆகி போச்சு.
பாரு சாமி, என்னை எப்படி திட்டுறாங்க பாருங்க. கேட்க மாட்டேன். ஏன்டி ஊர்ல வந்து
ஏங்க ஐயா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க பாவா?
என்ன பாவம் நீ?
சரி இருங்க, டாக்ஸி கூப்பிடுறேன்.
போச்சு என் காலு போச்சு.
ஐயோ இருங்க ஆண்டி, சத்தம் போடாதீங்க. டாக்ஸிக்காரர் பேசுறேன்.
ஐயோ என் காலு போச்சு.
ஹலோ, ஏங்க இங்க புதூர்ல இருந்து இங்க.
ஐயோ ஆட கருமமே, டாக்ஸி வரும் வராத. என் காலு போச்சு, என் காலு போச்சு.
ஐயோ இருங்க கூப்பிடுறேன், இருங்க கூப்பிட்டு தான் இருக்கிறேன். ஏங்க ஆண்டி இங்க எங்க ஆண்டி கத்திட்டு இருக்காங்க, கொஞ்சம் வாங்க. கால் அடிபட்டுருச்சு உங்களுக்கு. இல்ல இல்ல சீக்கிரம் போகணும் வாங்க. ஆரன் புதூர்ல இருந்து சிஎம் நகர் வந்துருங்க, தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க.
இன்னைக்கு வந்துடும் வரமா டாக்ஸி?
ஐயோ வந்துருவாங்க இருங்க ஆண்டி.
என் காரு போச்சு.
வா சாமி, தூக்கு சாமி.
ஏய் சீ, எங்க அம்மா வந்து திட்டு, என் சேரு உடஞ்சி போச்சு.
ஐயோ சேர் வேற வாங்கிக்கலாம் வாங்க ஆண்டி.
ஐயோ எங்க அம்மா திட்டு, நான் வரமாட்டேன்.
ஐயோ இப்படி பண்றீங்களே, ஏங்க ஆண்டி இப்படி பண்றீங்க?
1000 ரூபாடி சேரு.
இந்த சேர் 1000 ரூபாயா?
எங்க அம்மா வாங்கி கொடுத்த சேரு. எங்க அம்மா வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்பா.
பார் சாமி, இந்த சேர் 1000 ரூபாங்கிறாங்க. அதே இப்ப சீக்கிரம் உடச்சு போச்சு அட்டுக்குது. சரி வாங்க ஆண்டி,
ஐயோ எங்க அம்மா திட்டுவாங்கடி.
சாயந்தரம் வாங்கிக்கலாம் வாங்க ஆண்டி. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது வாங்கிக்கலாம். எந்திரிங்க ஆண்டி.
என்ன ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறது.
ஐயோ எந்திரிங்க ஆண்டி. ஐயோ எந்திரிங்க.
ஐயோ
ஐயோ ஐயோ எந்திரிங்க ஆண்டி.
முடியலடி என்னால.
ஐயோ மெதுவா வாங்க ஆண்டி,
ஐயோ அம்மா
வாங்க. ஐயோ வந்துருங்க வாங்க ஆண்டி.
வாங்க, வண்டி வந்துருச்சு, போய் பார்க்கலாம்.
ம் இருங்க பாக்குறேன், எட்டி பார்த்துட்டு வரேன்.
வந்துருமாடி. ஆ ஐயோ ஆ அம்மா ஐயோ ஆ
நில்லுங்க, நிசாவத்தை பிடிச்சி நில்லுங்க. ஒரு அப்படி நில்லுங்க. எங்க டாக்ஸி வந்த மாதிரி தெரியலையே. இவங்க வேற அலறிட்டே இருக்கிறாங்களே.
ஐயோ ஆ ஆ எந்த ஆட்டோவில்?
ஆண்டி டாக்ஸி வரதுக்கு லேட் ஆக மாட்டேங்குது. இந்த ஆட்டோல போயிடலாம் வாங்க. தான் இங்க பாருங்க, அங்க பாருங்க ஆட்டோ நிக்குது பாருங்க.
எந்த ஆட்டோ?
அந்த ஆட்டோ தான்.
என்ன டெம்பாவா?
அது டெம்பா இல்லைங்க ஆண்டி, மினி. அந்த மினி சி வாய் வேற உழசம்.
Nonsense, close your mouth.
உண்மையானுங்க ஆண்டி. ஏங்க ஆண்டி அழுகுறீங்க?
நான் வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் எங்க அம்மா வளர்த்ததே இல்லடி.
அதுக்கு என்னங்க ஆண்டி பண்றது? வாங்க ஆண்டி போலாம், அவசரத்துக்கு இதுலயே போலாம்.
எனக்கு கார் டாக்ஸி புக் பண்ண சொல்லி ஏமாத்திட்டு நல்லா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
வணக்கம் சொந்தங்களே, நான் தான் உங்க Erode SHILU பேசுறேன்.
வணக்கம்.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா பூமிக்கு அம்மா, அவங்க வந்து எனக்கு அம்மா ஆகுறாங்க. இந்த வீடியோக்காக வந்து வெண்பா ஆண்டின்னு பேர் வச்சிருக்கோம் அவங்களுக்கு. இது வந்து என் பொண்ணு, இவ ஊர்லேருந்து வந்திருக்கா. நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.